இது எத்தனை புயல் இருந்திருக்கு? தானே புயல், புரவி புயல், வர்தா புயல், எத்தனை புயல் நாங்கள் பார்த்தோம். அப்போ நான் கேட்ட நிதி கொடுக்கலையே, மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே.
அண்ணா, நீங்க பல தேர்தல்கள்
அப்போது சேதம் அதிகம். இப்போ சேதம்லாம் பெரிய குறைவு. மழை ஒன்று தான் பெஞ்சிருக்குது. புயலால் எங்கேயுமே மக்கள் பாதிக்கலை. வேறு எது எல்லாம் மற்ற துறையில் இருக்கின்ற வேளாண்மையும் மற்றெல்லாம் பாதிக்கலை. வெள்ளத்தால் தான் பாதிச்சிருக்குது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது என்பது அதற்கு தேவையான நிவாரணத்தை இந்த அரசு கேட்டு பெற்றிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல். அது முழுமையாக மத்திய அரசு விடுவிக்கலை. இது காலங்காலமாக இருப்பது, இப்போ மட்டுமல்ல. இன்றைக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்போதும் புயல் வந்தது, நிவாரணம் கேட்டாங்க அன்றைய திமுக அரசு. அப்பொழுதும் மத்திய அரசு விடுவிக்கலை.
அண்ணா நீங்க பல தேர்தலை சந்திச்சிருக்கிறீங்க.
எதிர்கட்சி சார்பா
இப்ப நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
அதாவது அதாவது தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது, விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் பதில் சொல்ல முடியும்.
சரியா இருந்ததுங்களா?
நீங்களும் அது விதிமுறைக்கு உட்பட்டு தான் கேள்வி கேட்கணும். அனைத்து இந்தியா அனைத்து இந்தியா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும்.
இல்ல, நான் எப்படி நடந்து முடிஞ்சது? சுமூகமா இருந்ததுங்களா உங்க மனசுக்கு?
தேர்தல் சுமூகமாக நடந்தது.
இப்ப இந்த தேர்தல் ஒப்புகை சீட்டு சரிபார்க்க உச்சநீதிமன்றம் அந்த மனு ஒட்டுமொத்தமா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு முக்கியமான கருத்து அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு தன்னாட்சி பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பு, இதுல உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது அப்படிங்கும் பொழுது இது எந்த உடைய எந்த வகையில ஏற்புடையதா இருக்கும்?
இது நீதிமன்றத்துக்கு உட்பட்ட பிரச்சனை. இன்னும் நீதிமன்றத்தில் இன்னும் முழுமையாக தீர்ப்பு வழங்கப்படவில்லை. அதுக்குள் செல்வது சரியல்ல, சரி கிடையாது.
இல்ல இல்ல அதாவது தேர்தல் ஆணையம்
எப்படி நாம் ஒரு கருத்து சொல்ல முடியுமா?
இல்ல
நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் இன்னும் முழுமையான தீர்ப்பு கிடைக்கலையே, ஒத்தி வச்சிருக்காங்கல்ல. அது முழுமையான தீர்ப்பு வந்த பிறகு இந்த தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் நீங்கிய பிறகு தான் இதற்கு பதில் சொல்ல முடியும்.
இல்ல தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற அமைப்பா செயல்படுதா அப்படிங்கிறது தான்.
அதுதாங்க, இது எல்லாம் நீதிமன்றத்தில் வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்குது. இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது, அதுக்கு உட்பட்டு தான் நம்ம பேசணும். இப்போ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற போது அதில் இடையில போய் சொல்லுவது அது குந்தகம் விளைவிக்கும். அதனால் வந்து அது சரியாக இருக்காது. இந்த நீதிமன்ற தீர்ப்பு இறுதியாக வந்த பிறகு நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் கொடுக்கணும்.
கடந்த மக்களவை தேர்தலில் வழக்கம் போல வாக்குப்பதிவு இருந்ததுங்களா? எங்கேன்னு ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு ஒப்பாத மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுதுங்களா?
இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோடை வெயில் வாட்டி வாய்ச்சது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடுமையான வெயில். இது வரைக்கும் இந்த அளவுக்கு வெயிலே அடித்தது கிடையாது. இந்திய அளவில் பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு முந்தி மூணாவது இடம் சேலம் இருக்குது. வெப்பம் அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குது. அவை இன்றைக்கு வெப்பம் அதிகரித்தனால மக்கள் இயல்பாக வந்து வாக்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இருந்தாலும் தங்களுடைய ஜனநாயக கடமையை நம்முடைய தமிழ்நாடு மக்கள் ஆற்றியிருக்கிறார்கள்.
இப்ப தேர்தல் ஆணையத்து மேலே இன்னொரு ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. மோடி, பிரதமர் மோடி வந்து சர்ச்சைக்குரிய வகையில பேசினதுக்கு அவருக்கு சம்மன் அழைப்பு கடிதம் அனுப்பாம அந்த கட்சிக்கு அனுப்பியிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்.
இதெல்லாம் தான் சொன்னேன், தேர்தல் விதிமுறைகள் இருக்கிறது, இது வரையறைக்குள்ளே தான் பேச முடியும். புரியுதுங்களா? இதையெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் எல்லாம் நீங்கிய பிறகு முழுமையான பதில் கொடுக்கலாம். இதையெல்லாம் தேர்தலுடைய ஆணையத்துடைய சம்மந்தப்பட்டது. இதில் போய் நாம் இடைமறித்து பேசுவது சரியல்ல. இதுவும் இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் இது தொடர்ந்துகிட்டு இருக்குது.
மக்களவை தேர்தல் முடிவுக்கு பின்னாடி அதிமுகவில் ஏதேனும் மாற்றங்கள், புதிய நோக்கங்கள் படி?
இருந்தால் அப்பொழுது சொல்லப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.